பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநேயார் தேசத்தில் உள்ள ஒரு சமபூமியை கண்டார்கள், பாபேல் என்கிற இடத்துல. அப்படியானால் இன்றைய அந்த பாபேல் என்பது ஈரான் தேசத்தை குறிக்கிறது. அப்படியானால் ஈரானுக்கு கிழக்கு இருக்கக்கூடிய தேசம் எதுன்னு பாத்தீங்கன்னா தெற்காசிய நாடுகள். ஈரான் தேசத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய தேசங்கள் வந்துட்டு south east countries. அந்த தெற்காசிய நாடுகள் எவைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பூட்டான், இலங்கை, பங்களாதேஷ், மாலத்தீவு, இது போன்ற தேசங்கள் தான் தெற்காசிய நாடுகள் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி தெற்காசிய நாடுகளில் இருந்து மக்கள் குடியேறி அவர்கள் ஈரானுக்கு போயிருக்கிறார்கள் என்றால், அப்படி இந்த தெற்காசிய நாடுகளில் பேசப்பட்ட மிக பழமை வாய்ந்த மொழி தமிழ் மொழி.